வழக்கு ஒன்றை மேற்கு வங்கத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு மாற்றக்கோரி சிபிஐ தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற மனுக்களை தாக்கல் செய்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர நேரிடும் என சிபிஐ அமைப்புக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சிபிஐ அமைப்புக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர நேரிடும் என்று சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. இதுபோன்ற மனுக்களை தாக்கல் செய்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர நேரிடும் என்று சிபிஐ அமைப்புக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். வழக்கு ஒன்றை மேற்கு வங்கத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு மாற்றக்கோரி சிபிஐ தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், என்ன வழக்கு, பின்னணி என்ன?
அதாவது மேற்கு வங்கத்தில் நடைபெற்று வரக்கூடிய சிபிஐ வழக்கு ஒன்றை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்று சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் இதுபோன்று ஒரு மனுவை தாக்கல் செய்வதற்கு கண்டனம் தெரிவித்தார்கள். குறிப்பாக மேற்கு வங்கத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றால் உரிய நீதி கிடைக்காது, தங்களுக்கு எதிராக நீதிமன்றங்கள் உள்ளன என்று குறிப்பிட்டு மனு தாக்கல் செய்ததற்கு கடும் எச்சரிக்கை விடுத்தனர். ஒட்டுமொத்த நீதித்துறையையும் குற்றம் சுமத்துவதை ஏற்க முடியாது என்று கூறினர். இப்படி மனு தாக்கல் செய்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்க நேரிடும் என்று கூறி எச்சரித்து மனுவை தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
வழக்கு ஒன்றை மேற்கு வங்கத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு மாற்றக்கோரி சிபிஐ தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இதுபோன்ற வழக்குகளை தாக்கல் செய்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர நேரிடும் என்று சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.